Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 22ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடமாகாணத்தில் வெள்ள பேரிடர் நிலைமை மேலும் மோசமாகும், கடல் கொந்தளிப்பு அதிகரிக்கும், காற்றின் வேகத்தாலும் கவனம், மீனவர்கள் மிகுந்த அவதானம். வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் கடந்த 24 மணி நேரத்துக்கு மேலாக பெய்து வரும் தொடர்ச்சியான மழை காரணமாக பல இடங்களில் வெள்ள பேரிடர் நிலை ஏற்பட்டுள்ளது. இன்றும் மழை தொடரும் என்பதால் நிலைமை மேலும் மோசமாகும் என்றும் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடமாகாணத்தில் இன்றைய தினம் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வெள்ள பேரிடர் நிலை ஏற்படுவதற்கு கூடுதலான சாத்தியங்கள் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி தன்மரட்னம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நவம்பர் மாதம் 23ஆம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவுக்கு மேலாக குறைந்த காற்றழுத்த பிரதேசம் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இது நாளை வெள்ளிக்கிழமை அல்லது நாளை மறுதினம் தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. இந்த தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதனால் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலையில் அல்லது இரவில் பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ ஊவா பகுதியில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. வெள்ள பேரிடர் நிலை தொடர்பில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அத்துடன் அனுராதபுரம் மாவட்டத்திலும் வெள்ள பேரிடர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்கரை ஓரங்களில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். இதன்படி கடற்பரப்புகளில் மணத்தியாலத்துக்கு 20 கிலோமீட்டர் தொடக்கம் 30 கிலோமீட்டர் வரையில் காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும். கடல் கொந்தளிப்பும் காணப்படும் என்பதால் மீனவர்கள் அவதானத்துடன் செயற்படுவது அவசியம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசின் பேச்சாளர் ஸ்ரீநேசன். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளராக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்று நடைபெற்று முடிந்ததைத் தொடர்ந்து தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நேற்றைய தினம் நாடாளுமன்ற நூலக கட்டடத்தில் கூடியது. தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்திலேயே கட்சியின் ஊடக பேச்சாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, டக்ளஸுக்கு எதிராக பிடியாணை உத்தரவு. வழக்கு ஒன்றில் சாட்சியமளிக்க முன்னிலையாகாத காரணத்தால் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தலா 10 மில்லியன் ரூபா பெறுமதியான 2 காசோலைகளை வழங்கிய சம்பவம் தொடர்பில் 2016ஆம் ஆண்டு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் வெள்ளவத்தை பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகர் ஒருவருக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு விசாரணைக்காக நேற்று நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது சாட்சியம் அளிப்பதற்காக டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக அவரது வழக்கறிஞர் தெரிவித்தாலும் அதை உறுதிப்படுத்தும் மருத்துவ சான்றிதழ்கள் எதுவும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. இதையடுத்து டக்ளஸுக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, டிசம்பர் 3ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடும். 10வது நாடாளுமன்றத்தின் அடுத்த கூட்டத்தொடர் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி ஆரம்பமாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற செயலாளரின் அறிவிப்பு, சபாநாயகர் தெரிவு, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாணம், பிரதி சபாநாயகர் தெரிவு, குழுக்களின் பிரதி தலைவர் தெரிவு உள்ளிட்ட நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் சபை நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பின்னர் ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை இடம்பெற்றது. ஜனாதிபதியின் உரையை அடுத்து நாடாளுமன்றம் டிசம்பர் 3ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதன்படி டிசம்பர் 3ஆம் தேதி முற்பகல் 9:30 மணிக்கு நாடாளுமன்றம் கூடவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 29 பிரதி அமைச்சர்கள் நேற்று பதவியேற்றனர். 29 பிரதி அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து நேற்று பதவியேற்றனர். பிரதி அமைச்சர்கள் விவரம் வருமாறு: பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பொருளாதார அபிவிருத்திக்கான பிரதியமைச்சர், நாமல் கருணாரத்ன விவசாயம் மற்றும் கால்நடைக்கான பிரதியமைச்சர், வசந்த பியதிஸ்ஸ கிராம அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டலுக்கான பிரதியமைச்சர், நளின் ஹெவகே தொழிற்கல்விக்கான பிரதியமைச்சர், RM Jayewardene வர்த்தகம் வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவுக்கான பிரதியமைச்சர், கமகெதர திசாநாயக்க புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்களுக்கான பிரதியமைச்சர், DP Sarath வீடமைப்புக்கான பிரதியமைச்சர், ரத்னஹமகே கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல்வள பிரதியமைச்சர், மஹிந்த ஜெயசிங்க தொழில் பிரதியமைச்சர், அருண ஜெயசேகர பாதுகாப்புக்கான பிரதியமைச்சர், அருண் கேமச்சந்திர வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர், அண்டன் ஜெயக்கொடி சுற்றாடல் பிரதியமைச்சர், முகமது முனீர் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதியமைச்சர், பொறியியலாளர் இரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர், இரங்க குணசேகர இளைஞர் விவகார பிரதியமைச்சர், சதுரங்க அபேசிங்க கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரதியமைச்சர், பொறியியலாளர் ஜனித் ருவன் கொடித்துவக்கு துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதியமைச்சர், நாமல் சுதர்சன பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதியமைச்சர், ருவன் செனரத் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதியமைச்சர், கலாநிதி பிரசன்ன குமார குணசேன போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர், மருத்துவர் கன்சக விஜயமுனி சுகாதார மற்றும் ஊடக பிரதியமைச்சர், உபாலி சமரசிங்க கூட்டுறவு அபிவிருத்தி பிரதியமைச்சர், ருபன் சமிந்த ரணசிங்க சுற்றுலா பிரதியமைச்சர், சுகத் திலகரத்ன விளையாட்டுத்துறை பிரதியமைச்சர், சுந்தரலிங்கம் பிரதீப் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதியமைச்சர், சட்டத்தரணி சுனில் வட்டகல பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதியமைச்சர், கலாநிதி மதுர செனவிரத்ன கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர், கலாநிதி ஹர்ஷன சூரியப்பெரும நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர், கலாநிதி சுசில் ரணசிங்க காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதியமைச்சர் என்றவாறாக அந்த விவரம் இருக்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாணய நிதிய ஒப்பந்தம் ஒரு மாதத்தில் முழுமை, பணியாளர் மட்ட இணக்கப்பாடு சனிக்கிழமை கைச்சாத்தாகிறது. சர்வதேச நாணயத்துடனான செயற்திட்டம் இந்த ஆண்டுக்குள் முழுமையாகும் என்று ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். பணியாளர் மட்ட இணக்கப்பாடு நாளை கைச்சாத்தாக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் கொள்கை விளக்க உரையை ஜனாதிபதி அனுர நாடாளுமன்றத்தில் நேற்று ஆற்றினார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அனைத்து இன மக்களும் எம்மீது நம்பிக்கை கொண்டு அதிகாரத்தை வழங்கியுள்ளார்கள். அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். எமக்கு வாக்களித்தவர்கள் மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களும் இந்த நாட்டின் மக்கள்தான். அவர்களுக்கானதாகவுமே எமது பயணம் அமையும். தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனி இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை. மக்களால் வெறுக்கப்படும் நாடாளுமன்றம் மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது. ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் நாடாளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது. நாடாளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும். இந்த நாடாளுமன்றம் மக்களின் பரிசோதனையில் வெற்றியடைய வேண்டும். ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்டத்துக்கு அடிபணிய வேண்டும். நாட்டில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம். சிறந்த மாற்றத்துக்கு அரசியல் கட்டமைப்பு மாற்றமடைவதைப் போன்று சமூக கட்டமைப்பும் மாற்றம் பெற வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சபாநாயகரானார் அசோக ரன்வெல, பிரதி சபாநாயகர் மொஹமட் ரிஸ்வி ஜாலி. 10வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அசோக ரன்வெல ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரியவால் அசோக ரன்வெலவின் பெயர் முன்மொழியப்பட்டது. அமைச்சர் விஜித ஹேரத் அதனை வழிமொழிந்தார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகரின் பெயரை முன்மொழிந்த பிரதமர் மற்றும் வழிமொழிந்த அமைச்சர் ஆகியோர் சம்பிரதாயபூர்வமாக புதிய சபாநாயகரை அக்ராசனத்துக்கு அழைத்துச் சென்றனர். சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட கலாநிதி அசோக ரன்வெலவுக்கு பிரதமர் ஹரணி, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித், ரவூப் ஹக்கீம் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து புதிய பிரதி சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவ கலாநிதி முகமது ரிஸ்வி சாலி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். பிரதி சபாநாயகர் பதவிக்கு மருத்துவ கலாநிதி முகமது ரிஸ்வி சாலியின் பெயரை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்மொழிந்தார். அதனை அமைச்சர் சரோஜா போல்ராஜ் வழிமொழிந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிப்ரவரியில் பட்ஜெட் வரும், அஸ்வெசும அதிகரிக்கும், கல்விக்கு கொடுப்பனவு, ஊதியம் அதிகரிக்கப்படும். அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீடுகள் அடுத்த மாதம் குறை நிரப்பு பிரேரணை மூலமாக மேற்கொள்ளப்பட உள்ளன. அதன் பின்னர் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட உள்ளது. வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வறுமை நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக விசேட கொடுப்பனவு வழங்கப்படும். வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரசு சேவையாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும். அத்துடன் அஸ்வெசும கொடுப்பனவும் அதிகரிக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. உதயன் பத்திரிகையின் இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அனுர அரசாங்கம் மாஸ்டர் பிளான், ஜேவிபியின் முக்கியஸ்தர்கள் சிலருக்கு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவி வழங்கப்படாமையின் பின்னணியில் திட்டமொன்று உள்ளதாக புதியதொரு தகவல் வெளியாகியுள்ளது. மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்கப்பட உள்ளதாலேயே அவர்கள் அமைச்சரவைக்குள் உள்வாங்கப்படவில்லை என தெரிய வருகின்றது. சிலருக்கு பிரதி அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டால் கூட தேர்தல் அறிவிப்பு வெளியான பின்னர் அவர்கள் பதவி விலக உள்ளனர் என அறிய முடிகின்றது. ஜேவிபியின் மூத்த உறுப்பினரான நிகால் கலப்பத்தி அமைச்சரவைக்கு உள்வாங்கப்படவில்லை. அவருக்கு சபாநாயகர் பதவியும் வழங்கவில்லை. தென் மாகாண முதலமைச்சராவதற்கே அவருக்கு தற்போதைய அரசாங்கத்தில் பதவிகள் வழங்கப்படவில்லை என தெரிய வருகின்றது. நாமல் கருணாரத்ன உள்ளிட்ட சிரேஷ்ட உறுப்பினர்களும் மாகாண முதல்வர் வேட்பாளராக களமிறக்கப்பட உள்ளனர் என்றும் அறிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, துயிலும் இல்லங்களில் மாவீரர் வார நினைவேந்தல்.
ஈழத் தமிழர்களின் உரிமைக்காக போராடி மண்ணில் வித்தாகிய வீர மறவர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் நேற்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மாவீரர் துயிலுமில்லங்களில் மாவீரர்களுக்கு ஈகச் சுடரேற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதற்கமைய யாழ்ப்பாணம் சாட்டி மாவீரர் துயிலுமில்லம், விசுவமடு தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் பொதுச்சுடர் ஏற்றி உணர்வெழுச்சியுடன் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கார்த்திகை மாதம் 27ஆம் தேதியை மாவீரர் தினமாக கொண்டு மாவீரர்களின் உயர் தியாகத்தினை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கும் வகையில் மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் இவ்வாரம் முழுவதும் தமிழர் தாயத்திலும் தமிழர் புலம்பெயர் தேசங்களிலும் உள்ள வீர மறவர்கள் விதைக்கப்பட்ட மாவீரர் துயிலுமில்லங்களில் அகவணக்க நினைவேந்தல் நிகழ்வுகளும் மாவீரர் நினைவெழுச்சி நிகழ்வுகள், வீர மறவர்களின் உறவுகளுக்கான கௌரவிப்பு நிகழ்வுகள் என்பன இடம்பெறவுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாராளுமன்றத்தின் முதல் நாளே சர்ச்சையை கிளப்பிய மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தின் முதல் நாளே எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்ததால் சர்ச்சை நிலை உருவாகியது. 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்று முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பமானது. அதற்கு முன்னதாகவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்குள் பிரவேசித்தனர். புதிய அமர்வில் எம்பிக்கள் எங்கு வேண்டுமானாலும் அமர நேற்று வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சபைக்குள் எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். இதனை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்திலிருந்து எழுந்திருக்குமாறு பணியாளர்கள் கூற அப்படி எங்கே எழுதியுள்ளது என வைத்தியர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். புதிய அமர்வில் எம்பிக்கள் எங்கு வேண்டுமானாலும் அமரலாம், ஆனால் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனங்களுக்கு வரையறை உள்ளது, சம்பிரதாயம் உள்ளது என்று பாராளுமன்ற பணியாளர் தெரிவித்துள்ளார். சம்பிரதாயத்தை மாற்றத்தானே இங்கு வந்திருக்கின்றேன் என அர்ச்சுனா பதிலளித்துள்ளார். இருந்தும் ஆசனத்தை கைவிடுமாறு பணிப்பாளர் வற்புறுத்திய போதும் தொடர்ந்து மறுத்தால் அந்த பணிப்பாளர் அங்கிருந்து சென்றார். நேற்று எதிர்க்கட்சித் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவர் இருக்கையில் அமராமல் வேறு ஆசனத்தில் அமர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு இந்தியாவின் நிலைப்பாடு என்ன? இந்திய உயர்ஸ்தானிகருடன் தமிழரசு கட்சி எம்பிக்கள் கலந்துரையாடல். தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகருடன் தமிழரசுக் கட்சியின் எம்பிக்கள் கலந்துரையாடியுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழுவினர் நேற்று இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடினர். இச்சந்திப்பில் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பிலான இந்திய அரசின் எதிர்கால செயற்பாடுகள் மற்றும் பங்களிப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
இச்சந்திப்பில் இலங்கைக்கான இந்திய ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய சிவஞானம் ஸ்ரீதரன், கட்சியின் பாராளுமன்ற குழுவின் கொறடாவும் பொதுச் செயலாளருமான பாராளுமன்ற உறுப்பினருமாகிய மருத்துவர் சத்தியலிங்கம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய சாணக்கியன், ஸ்ரீநேசன், கோதாசன், கோடீஸ்வரன், ரவிகரன், ஸ்ரீநாத் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நடவடிக்கை, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரைக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்ந்து பெரும் இழுபறியாகவே உள்ளது. அதனால் எமது மீனவர்களை பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர். அரசாங்கம் எமது நாட்டு மீனவர்களை பாதுகாக்க உறுதியான நடவடிக்கை எடுக்கும். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நாம் எப்போதும் பின்னிற்கப் போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாச, 10வது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக நேற்று பாராளுமன்றில் சபாநாயகர் அறிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாராளுமன்ற அடுத்த அமர்வு டிசம்பர் 3. பாராளுமன்றத்தின் அடுத்த அமர்வு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இடம்பெறும். 10வது பாராளுமன்ற கூட்டத்தொடரில் கொள்கை பிரகடன உரையை தொடர்ந்து அடுத்த அமர்வுக்காக டிசம்பர் 3ஆம் தேதி வரை பாராளுமன்றத்தை ஒத்திவைத்தார் ஜனாதிபதி என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்து பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.